அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலே 65ஆம் சங்கீதத்தின் 2வது வசனத்தை நாம் வாசித்து தியானிப்போம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய அப்பா ஏசப்பாவுக்கு அநேக பெயர்கள் வேதத்தில் எழுதப்பட்டு இருந்தாலும் இங்கே ஒரு பெயரை நாம் வாசிக்கிறோம். அதாவது ஜெபத்தை கேட்கிறவர். நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிற தேவன். நம்முடைய ஜெபம் அவருடைய சமூகத்திலே எட்டப்படுகிறது. ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை என்று ஏசாயா தீர்க்கன் சொல்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். இரண்டாவது, மாம்சமான யாவரும் அவரிடத்தில் வருவார்கள். பரிசுத்தமுள்ள யாவரும், கர்த்தருடைய நாமத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட யாவரும், அவருடைய நாமத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யாவரும் அவரிடத்திற்கு வருவார்கள். எதற்காக? ஜெபிப்பதற்காக, முழங்கால் யாவும் முடங்குவதற்காக, அவருடைய நாமத்தை அறிக்கை செய்வதற்காக. அன்பானவர்களே, அவரிடத்திற்கு வருவார்கள். இந்த நாட்களிலே அநேகமாயிரம் ஜாதிகள் அவரிடத்திற்கு வருகிறார்கள். அவரிடத்திற்கு வந்து அவருடைய வார்த்தையை கேட்கிறார்கள். அவரிடத்தில் வந்து ஜெபிக்கிறார்கள். ஏனெனில் அவர் ஜெபத்தை கேட்கிறவர். உங்களுடைய ஜெபம் கேட்க வேண்டுமா? அவரிடத்திற்கு வாருங்கள், அவரிடத்தில் வந்து ஜெபியுங்கள். நிச்சயம் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். மாம்சமான யாவரும், பரிசுத்தமுள்ள யாவரும், கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய யாவரும் அவரிடத்தில் வந்து அவர் சமூகத்தை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது, கேட்கப்படுகிறது. ஏனெனில் நம்முடைய ஜெபம் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அன்பானவர்களே, நீதிமான்களின் ஜெபமும் கர்த்தருக்கு பிரியம் என்றெல்லாம் கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் ஜெபிப்போம். அப்படி தேவன் ஜெபத்தை கேட்பார். அவரிடத்தில் வந்து அவரிடத்தில் நெருங்கி வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்வதற்கு ஒப்பு கொடுப்பதற்கு ஜெபம் மிகவும் இன்றியமையாதது. ஜெபம் முக்கியமானது. ஜெபம் அவசியமானது. அது நம்முடைய வாழ்க்கையிலே மேலான நன்மைகளை, மேலான ஆசீர்வாதங்களை அது கொண்டு வரும். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஜெபிக்கும்படி வழிநடத்துவாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த சங்கீதம் 65 2ஆம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த 2ஆம் வசனத்தின்படி ஆண்டவரை ஜெபிக்கிற ஒரு அனுபவம், இந்த அனுபவத்தை தார். உடைய பிள்ளைகள் உம்மிடத்தில் வந்து உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய அந்த அனுபவத்தை தார். நாமத்தினை மகிமைப்படுத்தும். இது செய்வதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.